தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள்கிட்ட அப்துல் கலாம் அவர்கள் சொன்ன வரிகள் ரொம்ப பிரபலமானது, கனவு காணுங்கள் அப்படின்னு. அப்படி இளைஞர்கள் காணக்கூடிய கனவுகளுக்கு துணையா இருக்கிறது tamilnadu அரசு. அவர்களுடைய கனவை நினைவாக்க tamilnadu முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்றத களத்துல பார்க்க முடியுது. அதற்கான ஒரு உதாரணம் தான் இன்றைய நிகழ்ச்சி. குறு சிறு நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறையின் கீழ் இயங்கக்கூடிய தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் EDII அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நிறுவனம் பற்றி தான் இன்றைய நிகழ்ச்சியில நாம முழுசா பேச இருக்கிறோம். தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் கீழ் தமிழ்நாட்டுல தொழில் முனைவோர் ஆக வேண்டும் அப்படின்ற கனவுகளோடு இருக்கக்கூடியவர்களுக்கு பயிற்சிகள் வழங்கப்படுது. அவர்கள் தொழில் முனைவோர் ஆகுவதற்கான வாய்ப்புகளை இவர்கள் உருவாக்கி கொடுத்துட்டு இருக்காங்க. சொல்லப்போனா இவர்களை தொழில் முனைவோராக்கி பார்க்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்படி இந்த ஒரு நிறுவனத்துல பயிற்சி எடுக்கக்கூடியவர்கள் நம்ம கூட இருக்காங்க. தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தின் இயக்குனர் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. தொடர்ந்து பேசலாம் இவர்கள் அனைவரும் கூடவும். உங்க எல்லாருக்குமே வணக்கம்.
வணக்கம்.
இயக்குனர் திரு அம்பலவாணன் அவர்கள் நம்ம கூட இருக்காங்க. தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் இதனுடைய நோக்கம் என்ன?
இந்த நிறுவனம் அதாவது தொழில் முனைவோருக்காக மற்றும் புத்தாக்கம் செய்பவர்களுக்காக. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டியூட் வந்து 2002லேருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஆரம்பித்த காலத்தில் வந்து நம்ம டிபார்ட்மெண்ட்ஸ், government துறைகளில் இருந்து செலக்ட் பண்ணக்கூடிய beneficiaries, அந்த பயனாளிகளுக்கு வந்து EDP அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது entrepreneurship டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ன்ற ஒரு திட்டத்தின் கீழே வந்து அவங்களுக்கு பேசிக்காக என்னென்ன அடிப்படையாக அவங்களுக்கு தெரியணுமோ, ஒரு தொழில் செய்யணுன்னா அதுக்கான என்னென்ன தெரியணுமோ அதுக்கான அந்த ட்ரைனிங் வந்து கொடுத்துட்ருந்தாங்க. அது வந்து என்னென்னா ஒரு 3 நாள் காம்ப்ரஹென்சிவாக எல்லா அந்த தொழில் முனைவோருக்கான தேவையான நிதி மேனேஜ், அதாவது financial management, human resource management, taxation எப்படி இது பண்ணுறது, இது போன்ற அந்த கரிக்குலம் வச்சு ஒரு 3 நாள் வந்து எக்ஸ்பர்ட்ஸ் சொல்லிக் கொடுப்பாங்க. நம்மளுடைய beneficiaries, அந்த பயனாளிகள் வந்து விமென்ஸ் டெவலப்மெண்ட் கார்பரேஷன் இருக்கலாம், தாட்கோ இருக்கலாம், மற்ற rural development, Tamil Nadu urban livelihood mission, இந்த மாதிரி மிஷன்ஸில் இருந்து எல்லாமே வரக்கூடிய அந்த தொழில் முனைவோர்களுக்கு ஃபண்டமெண்டலாக அவங்களுக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்றத சொல்லி கொடுத்துட்டு அவங்கள ஒரு சரியான முறையில் வந்து அவங்களுடைய தொழிலை மேம்பாடு செய்து அவங்கள இன்னும் லாபகரமாக அவங்க தொழில் செய்கிறதுக்கான ஒரு முயற்சிகள் செஞ்சாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா பல திட்டங்கள். இப்போ நீங்கள் நம்மளது மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இப்போ 2022 ஸ்கூல் இன்னோவேஷன் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தார். அதில் வந்து பள்ளி மாணவர்களுக்கே வந்து இந்த புத்தாக்கத்தை பற்றி தெரியணும், தொழில் முனைவோர் பற்றி தெரியணுன்றதுக்காக அது ஒரு அவேர்னஸ் பண்ணி அவங்கள வந்து இந்த புத்தாக்கம் செய்ய வச்சு அவங்களுக்கு பரிசுகள் கொடுக்கறது, 1 லட்ச ரூபா வரைக்கும் பரிசு கொடுக்குற மாதிரி அவங்களுடைய கண்டுபிடிப்புகளுக்கு பரிசு கொடுக்குற மாதிரி ஒரு திட்டம் வகுத்தார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 2016 வந்து IEDP என்ற ஒரு திட்டத்தின் மூலமாக கல்லூரி மாணவர்களுக்கு நம்ம இந்த திட்டம், தொழில் முனைவோர் ஏற்கனவே வந்து தொழிலில் இருக்கிறவங்க இல்லை புதிய கண்டுபிடிப்புகளை உருவாக்குறதுக்கு IVPன்ற ஒரு திட்டம், வவுச்சர் திட்டம், இன்னோவேஷன் வவுச்சர் ஸ்கீம்னு சொல்லிட்டு அதன் மூலமாக நம்ம வந்து ஒரு கண்டுபிடிப்பு செஞ்சு ஆராய்ச்சி செஞ்சு அந்த ஒரு ப்ரோட்டோடைப் செஞ்சாங்கன்னா அதுக்கு 2 லட்ச ரூபாவும், அந்த ப்ரோட்டோடைப்பில் இருந்து ஒரு ப்ராடக்ட் மார்க்கெட் கொண்டு போகிற அளவுக்கு ஒரு ப்ராடக்ட் செஞ்சாங்கன்னா 5 லட்ச ரூபாவும் கொடுக்குற மாதிரி இந்த திட்டத்தை உருவாக்கணும். இது இல்லாமல் இப்போ இந்த கரண்ட் இயர், இந்த வருஷம் இப்போ என்னென்னா நிறைய tamilnaduல வந்து நிறைய இளைஞர்கள் தொழில் முனைவதற்காக முயற்சி பண்ணுறாங்க, கண்டுபிடிப்புகளையும் கொண்டு வராங்க. அது இல்லாமல் ஏற்கனவே தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்க இவங்களெல்லாமே வந்து இப்போ இருக்கிற சட்டத்திட்டங்களுக்கு ஏற்ப, இப்போ இருக்கிற டெக்னாலஜிக்கு ஏற்ப அவங்கள நல்லா வழிமுறைப்படுத்தி அவங்களுடைய தொழிலை வந்து மேம்படுத்தணும். ஒரு தொழில் செய்கிறவங்க வந்து 10 பேருக்கு தொழில் கொடுக்கலாம், அதாவது வேலை கொடுக்கலாம். ஒரு இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து ஒரு எம்ப்ளாயியாக போகாமல் எம்ப்ளாயராக போகணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் tamilnadu government வந்து இந்த வருஷம் இந்த 1 இயர் சர்டிஃபிகேட் கோர்ஸ் இந்த திட்டத்தை வந்து இப்போ அசம்பிளியில் அப்ரூவ் பண்ணி நமக்கு கொடுத்துருக்காங்க, ஜீவோ போட்டிருக்காங்க. இந்த திட்டத்தினுடைய நோக்கம் வந்து என்ன அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே தொழில் செய்கிறவங்க, தொழில் செய்ய விரும்புகிறவங்களுக்கு ஒரு காம்ப்ரஹென்சிவாக எல்லா நாலேஜும் அவங்களுக்கு முதலே கொடுத்துட்றது. ஒரு தொழில் செஞ்சுட்டு அவங்க ஒவ்வொன்றா கண்டுபிடிச்சி அவங்க ஒரு ஆண்டர்பிரினராக வர்றதுக்கும் ஆரம்பத்திலேயே அவங்களுடைய அந்த கம்ப்ளீட் நாலேஜ் அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களுக்கு வந்து எந்த ஒரு பிரச்சனையும் ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஏன்னா இப்போ இருக்கிற டாக்ஸேஷன் லாஸ் எல்லாம் GST, income tax இது போன்றது, அப்புறம் அது இல்லாமல் மற்ற ரெகுலேட்டரி ஆக்ட்ஸ் எல்லாமே என்விரான்மெண்ட் சம்மந்தப்பட்டது, ஃபுட் அண்ட் பெவரேஜஸ் சம்மந்தப்பட்டது, இதெல்லாமே வந்து அவங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியதாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி சட்டத்திட்டங்களில் எந்த ஒரு ஓட்டையும் இல்லாமல் சட்டத்துக்கு உட்பட்டு சிறப்பாக செய்கிறதுக்காகவும், மற்ற நிதி மேலாண்மை செய்கிறதுக்கு, மென் மேனேஜ்மெண்ட் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து இந்த கோர்ஸ் வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இதை செய்கிறதுக்கு வந்து நாங்கள் என்னென்னா EDI அகமதாபாத்னு சொல்லிட்டு அவங்க இது கடந்த 10 வருடங்களாக இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்திகிட்டு இருக்காங்க.
அவங்களுக்கு வந்து நிறைய ரீச் இருக்குது ஆல் ஓவர் இந்தியா. அவங்களோட ஒரு டைஅப் வச்சு இந்த கோர்ஸை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
இப்போ இந்த தொழில் முனைவோர் மேம்பாடு புத்தாக்க நிறுவனம் வந்து முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களுடைய காலத்துல நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். முதலமைச்சர் stalin அவர்கள் இந்த நிறுவனம் மூலமா தமிழ்நாட்டினுடைய இளைஞர்களுக்கு, தமிழ்நாட்டினுடைய பெண்களுக்கு, குறிப்பா விளிம்பு நிலை மக்களுக்கு தரக்கூடிய இந்த பயிற்சிகள் அப்படின்றது எவ்வளவு தேவையானது ஒரு களத்துல நீங்க பார்க்கும்போது?
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ட்ரைனிங் வந்து பர்டிகுலர்லி வந்து TNULM, TNSRLM, அதாவது rural livelihood mission, urban livelihood mission, தாட்கோ programs, இதில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பெண்கள் தான். நம்ம 50,000 இந்த கடந்த 3 வருடங்களாக 56,000 beneficiaries இருக்காங்க. அதில் வந்து பெய்ட் ப்ரோக்ராம்ஸ், அதாவது பணம் கட்டி நம்மக்கிட்ட சில ப்ரோக்ராம் திட்டங்கள் இருக்குது. அது 3 நாள் ட்ரைனிங், 4 நாள் ட்ரைனிங்னு சொல்லிட்டு bakery, cosmetics, drone operations, YouTube content பண்ணுறது, இப்போ புதுசாக சாட் GPT இந்த மாதிரி இதுக்கெல்லாம் வரதெல்லாம் அவங்க பணம் கட்டிட்டு வருவாங்க. அதில் வரும்போது ஒரு மிக்சட் பாப்புலேஷன் இருக்கும். பட் government பெனிஃபிஷரிஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மெஜாரிட்டியான திட்டங்களில் வந்து பெண்கள் தான் இங்கே இருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து என்னென்னா இந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு போகும்போது அவங்க வந்து ரொம்ப பாசிட்டிவ் ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்க. EDI பொறுத்தளவுக்கு நாங்களே வந்து அவங்களோட ஒரு வாட்ஸ்அப் நெட்வொர்க் வச்சுருக்கோம். அவங்களோட ஃபீட்பேக் கேட்குறோம். அவங்களுக்கான பிரச்சனைகள் ஏதாவது இருந்தாலும் இங்கேருந்து நம்ம அவங்கள மென்டார் பண்ணி அவங்களுக்கு அந்த ரெஸ்கியூ ஏதாவது தவறு அவங்களுடைய இதுக்கு வந்து உதவி பண்ணுறோம். இது இல்லாமல் எங்களுடைய EDI மூலமாக ICDAC நம்ம டெக்கு சென்டர் மூலமாக அவங்களுக்கும் லோன்ஸ் எல்லாம் கொடுத்தாங்கன்னா அந்த பெனிஃபிஷரிஸும் வருவாங்க. அதுலேயும் வந்து ஒரு மிக்சடாக அதில் தான் வந்து இப்போ நீங்கள் ஈவன் ஆட்டோ டிரைவர்ஸ் கூட வருவாங்க. அவங்களுக்கும் வந்து அந்த பெனிஃபிஷரி அவங்க அங்கே பலனாளிகளாக இருந்தாலும் பயனாளிகளாக இருந்தாலும் இங்கே வந்து இந்த ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதை வந்து ரொம்ப பயனுள்ளதாக தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு ட்ரைனிங் மாடியூல் இங்கே நடத்திட்டுருக்கோம்.
சார் சொன்ன மாதிரி EDII தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்துல பார்த்தோம் அப்படின்னா பேக்கரிக்கான கிளாஸஸ் இருக்கு. பெண்கள் அதிக அளவில் இந்த கிளாஸஸ், இந்த வகுப்புகளை பயன்படுத்தி அதன் மூலமா இன்னைக்கு பேக்கரி தொழில் தொடங்கியிருக்க பலரும் நம்மளால பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஃபோட்டோகிராஃபிக்கான கிளாஸஸ் இருக்கு. இன்னொரு பக்கம் சோஷியல் மீடியா, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், இப்படி பல்வேறு விதமான வகுப்புகள் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனத்தினால ஏற்பாடு செய்யப்பட்டு வருது. அதன் காரணமா இன்னைக்கு பலரும் பயனடைஞ்சு இன்னைக்கு தொழில் முனைவோராக ஆகியிருக்கிறவங்கள நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கு இந்த இடத்துல பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒரு நிறுவனம் புதுசா சார் சொன்ன ஓராண்டு சான்றிதழ் படிப்பை அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இப்போ இந்த ஓராண்டு சான்றிதழ் படிப்புல படிக்கக்கூடியவர்கள் நம்ம கூட இருக்கிறாங்க, அவங்க கிட்ட பேசலாம்.
வணக்கம், என்னோடய பேர் பிருத்திவிராஜ். நான் வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். ஆக்சுவலாக வந்து UPSC clear பண்ணிவிட்டு சிவில் சர்வீஸ் போனது என்னோடய எய்மு. இருந்தாலும் மக்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுக்கணும், நான் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நான் கொஞ்சம் கோர்ஸ் எடுத்திருக்கேன்.
இப்போ இவங்கள மாதிரி தொழில் முனைவு அப்படின்ற ஒரு வார்த்தை, ஒரு business தொடங்கணும் அப்படின்றது இருக்கும். ஆனால் அது எப்படி, என்ன அப்படின்ற அந்த என்னன்றது தெரியாமல் இருக்கும், அந்த வழி தெரியாமல். அப்போ அதற்கான வழியை வந்து நீங்கள் கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நிறைய இளைஞர்கள் வந்து புதுசாக தொழில் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறது ஒன்று. நிறைய ஃபேமிலிஸில் வந்து அவங்க ஏற்கனவே ஹோம் business வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு business வச்சுருக்கிறவங்க கூட அவங்க குழந்தைகளும் வந்து இங்கே வந்து படிக்கணும். ஏன்னா அந்த பிஸ்னஸை ஸ்ட்ரென்தன் பண்ண முடியும். இப்போ இவரை மாதிரி ஒரு இளைஞர் வந்து நம்ம புதுசாக தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இங்கே வந்து அந்த ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கொடுக்குறோம். ரெண்டாவது, அவங்களுக்கு கொடுக்குற அந்த ட்ரைனிங் தான் வந்து அவங்கள வந்து நல்லா ஷேப் பண்ணும். அவங்களோட இந்த கான்ஃபிடென்ஸ்
எனக்கு எதுவுமே தெரியாது, ஆனால் நான் ஒரு business தொடங்கணும்னு நினைக்கிறவங்கள இன்னைக்கு நம்ம என்னவா மாற்றிருக்கோம்?
நம்ம வந்து அவங்கள வந்து இந்த ட்ரைனிங் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு காம்ப்ரஹென்சிவாக அவங்க வந்து ஒரு ஆண்டர்ப்ரனராக போகணும். இல்லை ஒரு ஆண்டர்ப்ரனராக போகிறதுக்கான நம்பிக்கையோடு போகணும். அதுதான் இந்த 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 ட்ரைனிங்கினுடைய நோக்கம், இந்த கோர்ஸினுடைய நோக்கம். 1 இயர் கோர்ஸு. ஆனால் அது 2 செமஸ்டரில் பண்ணுறோம். 2 செமஸ்டரில் எக்ஸாம்ஸ் எல்லாம் வைப்போம். அவங்களுக்கு நல்ல சீசன்டு எக்ஸ்பர்ட்ஸ், அதாவது ஏற்கனவே ஆண்டர்ப்ரனர்ஸாக இருக்கிறவங்க, ஃபேக்ட்ரி விசிட்ஸு, அது இல்லாமல் இடிஐலேருந்து அவங்க ஏற்கனவே இடிஐ அகமதாபாத்லேருந்து இருக்கக்கூடிய ஃபேக்கல்ட்டிஸ் அவங்களும் வருவாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற எக்ஸ்பர்ட்ஸும் வருவாங்க. இது இல்லாமல் இவங்களே வந்து நம்ம ட்ரைனிஸ்க்கு எல்லாமே வந்து ட்ரைனிங் கொடுக்குற அளவுக்கு அவங்களுக்கு அந்த எக்ஸ்போசர் கொடுப்போம். ஏன்னா இவங்க படித்து முடிச்சுட்டு ஒரு ஸ்டேஜில் அந்த பர்டிகுலர் சப்ஜெக்டில் அவங்கள போய் மற்றவங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறதுக்கு அதையும் நாங்கள் என்கரேஜ் பண்ணுவோம்.
என் பேர் வந்து சரோஜினி. நான் நாகப்பட்டினத்துலேருந்து வரேன். எனக்கு வந்துட்டு ஆல்ரெடி வந்துட்டு எனக்கு business பண்ணணும் ஒரு சின்ன ஐடியாஸ் இருந்தது. 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் ப்ராசஸ் பண்ணேன். பட் எனக்கு சக்ஸஸ் ஆகலை. Because வந்து எனக்கு அதுக்கான schemes எதுவுமே எனக்கு தெரியல. ஸோ நான் ஜஸ்ட் பேங்க்கில் போய் அப்ளை பண்ணி பண்ணேன். எனக்கு அது ப்ராசஸ் எதுவுமே தெரியாமல் ட்ராப் ஆகிட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இடிஐ மூலியமாக, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர்ஸ் மூலியமாக எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி 1 இயர் கோர்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஸோ நான் ஜாயின் பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு இங்கே நியூவாக ஜாயின் பண்ணதுல வந்துட்டு எனக்கு நிறைய schemes இப்போ அந்த அந்த 11 டேஸ் இப்போ வந்திருக்கு. ஸோ 11 டேஸ்லேயே வந்து என்னென்ன schemes இருக்குது, ஸோ ஆண்டர்பிரினர்ஷிப்னா என்ன, அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே எனக்கு வந்து அப்டேட்ஸ் நிறையா கிடச்சிருக்கு. ஸோ ஒரு ட்ரீமில் வந்துகிட்டு இருக்கோம் மேம்.
இப்போ நீங்கள் நாகப்பட்டினத்தில் ஒரு சின்ன ஒரு பகுதியிலேருந்து வந்திருக்கீங்க. இப்போது உங்களை மாதிரி இப்போ நீங்கள் சொன்னீங்க எனக்கு வந்து ப்ராசஸ் என்ன, இப்போ ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், இல்லைனா வந்து government டோட schemes நமக்கு எங்கே மானியம் கிடைக்குன்றது இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது ஒரு சப்போர்ட் சிஸ்டம் என்ன அப்படின்னே தெரியாமல் இருக்கும். அதை பற்றின விழிப்புணர்விற்காகவே நீங்கள் படிக்கணும்னு தெரிஞ்சு இங்கே வந்திருக்கீங்க. அப்போது இந்த வாய்ப்பு உங்களுக்கு எவ்வளோ ஒரு முக்கியமானது?
இல்லை, எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக business பண்ணணும் அப்படிங்கும்போது இந்த ஸ்கீம் கண்டிப்பாக எனக்கு தேவைங்கும்போது ரொம்ப ரொம்ப லைஃப்பில் மெயின் எனக்கு. ஏன்னா என்னோடய ஃப்யூச்சர் அடுத்த ஜென்ரேஷன் வந்துட்டு நான் நல்லா அந்த business மூலியமாக நிறைய கொண்டு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. எனக்கு அடுத்த ஜென்ரேஷனுக்கு இது ரொம்ப முக்கியம். என்னை தாண்டி எனக்கு அடுத்த ஜென்ரேஷன் கண்டிப்பாக ரொம்ப முக்கியம்.
இப்போ பெண்களை பொறுத்த வரைக்கும் செல்ஃப் டிபெண்ட், அதாவது நம்ம சுயமாக இருக்கணும், சுயமரியாதை அப்படின்ற நோக்கத்தில் தான் tamilnadu ட்டில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வந்து மகளிர் சுய உதவி குழுக்களை உருவாக்கி பெண்களுக்கான ஒரு அங்கீகாரம், பெண்களுக்கான உரிமை, தற்சார்பு அப்படின்றத கொண்டு வந்தாங்க.
யா. ஆமாம்.
அப்போது நீங்கள் ஃபினான்ஷியலாக இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு ஏன் நினைச்சீங்க?
கண்டிப்பாக எனக்கு வந்து நான் சொன்னேன் சின்ன வயசுலேருந்து என்னோட கனவு வந்துட்டு ஏதாவது business பண்ணணும், ஓனாக நம்மளோட கையில் வந்துட்டு நம்மளோட ஃபேமிலியை ரன் பண்ணணும் அப்படின்னு. கண்டிப்பாக பெண்களுக்கு வந்துட்டு முக்கியமாக எல்லாமே தேவை. நம்ம மூலியமாக நம்ம குழந்தை, அதான் ஜென்ரேஷன் அடுத்த ஜென்ரேஷன் ஃபாலோ அப் ஆகணும்னா நம்ம பெண்கள் வந்து கண்டிப்பாக உழைக்கணும். பெண்கள் வந்துட்டு ஒரு படித்தாங்கன்னா அடுத்த தலைமுறை ஃபுல்லாகவே நல்லாயிருக்கும். ஸோ business பண்ணால் நிறைய தலைமுறைகளே நல்லா இருக்கலாம்.
இங்க வந்த பிறகு உங்களுக்கு என்ன நம்பிக்கை வந்திருக்கு?
நான் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு பெரிய ஆண்டர்பிரினர்ஷிப்பாக ஆவேன். கண்டிப்பாக நிறைய தெரிஞ்சிருக்கு எனக்கு. அதான் சொன்ன 11 டேஸில் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். எனக்கு நிறைய டவுட்ஸ் வந்துருக்கு, நிறைய அந்த கிளாரிஃபிகேஷன் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன்.
தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் நடத்தக்கூடிய இந்த ஓராண்டு சான்றிதழ் படிப்புல செவித்திறன் மாற்றுத்திறனாளியான ராம், நீங்களும் படிச்சுட்டு இருக்கீங்க. ஏன் இந்த கோர்ஸ்ல நீங்க சேர்ந்தீங்க?
Business ஒரு ஐடியா ஒரு பண்ணலாம் அப்படி யோசிக்கிறோம். ஆனால் லாஸ் வந்துருக்கும்.
Business பண்ணணுன்றதுக்காக,
business என்ன ஐடியா தெரியல, லாஸ்ட் வந்து ஐடியா தெரிஞ்சுக்கணும் அப்படி கேட்குறோம்.
ஐடியா தெரியும்.
ஐடியா தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக. என்ன ஆகணும், என்ன business பண்ணணும்னு ஆசை?
பேக்கரி பேக்கரி கேக்கு தைக்கிறது அந்த மாதிரி ஒரு டாப்பு அந்த மாதிரி பிக்சர் பண்ணுற மாதிரி அது வந்து
பேக்கரி. சின்ன வயசுலேருந்தே ஆசையா உங்களுக்கு? சின்ன வயசுலேருந்தே.
அதே அது வந்து.
tamilnadu முதலமைச்சர் stalin சாருக்கு நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
Thank you.
Sir, இப்போ சரோஜினி அவர்கள் சொன்ன மாதிரியும் அவங்க வந்து நாகப்பட்டினம் மாதிரியான ஒரு மாவட்டத்திலேருந்து வந்து தொழில் முனைவோர் ஆகணும் அப்படின்ற கனவோட இருக்காங்க. பெண்கள் நான் தற்சார்புடன் இருக்க வேண்டும், பொருளாதாரத்துல நான் தான் என்னுடைய பொருளாதாரத்தை பார்க்க வேண்டும், என்னுடைய குடும்பத்தினுடைய பொருளாதாரத்தை பார்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணத்தோட இங்கே ஆயிரக்கணக்கான பெண்கள் நீங்க பார்த்திருப்பீங்க அந்த மாதிரி பயிற்சிக்காக வராங்க. இன்னொரு பக்கம் ராம் மாதிரியான சிறப்பு திறனுடையவர்கள் வராங்க. அப்போ இப்படி எல்லா வகையான மக்களும் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகும்போது, அவர்கள் திரும்பி போகும்போது எத்தகைய ஒரு ஆண்டர்பிரனராக உருவாகிட்டு இருக்காங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நிலையில் இருக்கிறவங்களுமே இப்போ நீங்கள் வந்து tamilnaduல இந்த கோர்ஸ் entrepreneurship அண்ட் இன்னோவேஷன் பற்றியான கோர்ஸ் வந்து ஃபஸ்ட் டைமாக government டே நடத்துது. விளிம்பு நிலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு இன்க்ளூசிவாக நம்ம கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி கோர்ஸ் வந்து கண்டிப்பாக உதவி செய்யும். அந்த நோக்கத்தில் தான் இந்த கோர்ஸே கொண்டு வந்திருக்கிறாங்க. இப்போ இவங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரம் மட்டும் இல்லை, இதை காட்டிலும் மேலே முன்னுக்கு வரணுன்ற ஒரு டிரைவ் இருக்குது. கிராமங்கள்லேருந்து வந்து அங்கே இருக்கிற பொருட்களை வந்து அங்கே இருக்கிற அந்த எந்த தொழில் நல்லா இருக்குமோ அதை கொண்டு வரணுன்றது. அது இல்லாமல் சென்னையிலேருந்தே நல்லா படித்தவங்க, ஆர்கிடெக்சர் படித்தவங்க, மற்ற சப்ஜெக்ட் படித்தவங்க எல்லாருமே கூட இந்த கோர்ஸை வந்து படிச்சுட்டு இதில் வந்து இருக்கக்கூடிய அத்தனை நுணுக்கங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்க தொழில் செஞ்சாங்க அப்படின்னா அது ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
சார் சொன்ன மாதிரி கிராமப்புறங்கள்லேருந்து தொழில் தொடங்கணும் அப்படின்ற ஆசையோடு வருபவர்களுக்கான ஒரு ஃப்ளாக்ஷிப் ப்ரோக்ராம் தான் இந்த EDIயினுடைய இந்த 1 year certification program, entrepreneurship மற்றும் இன்னோவேஷன் சார்ந்த இந்த படிப்புன்றது. இவர்கள் தொழில் முனைவோர் ஆக வேண்டும் அப்படின்ற கனவை நிறைவேற்றக்கூடிய ஒரு படிப்பாக தான் இந்த ஓராண்டு சான்றிதழ் படிப்புன்றது அமைஞ்சிருக்கு. இன்னும் பலரும் இவர்கள் இந்த கோர்ஸில் இருக்கீங்க, உங்களுக்கு எப்படி இருக்கு?
என் பேர் திவ்யலக்ஷ்மி. நான் ஒரு ஆர்கிடெக்ட்டு. ஒரு 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. லைக் ஃபீல்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். பட் ஆனால் லைக் எப்படி சொல்கிறது, ஒரு ரூரல் ஏரியாவில் இருக்கவங்களுக்கும் அர்பன் ஏரியாவில் இருக்கவங்களுக்கும் ஆர்கிடெக்ட்ஸ்னால் மோஸ்ட்டாக ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். அந்த பர்செப்ஷன் இருக்குது. எங்களால் ஒரு பட்ஜெட்டில் ஒரு ஸ்பேஸ் சேவிங் ஃபர்னிச்சர்ஸ்லாம் எங்களால் பண்ண முடியும், அதே மாதிரி டிசைன்ஸும் பண்ண முடியும் அப்படின்றத ப்ரூஃப் பண்ணணும். லைக் அதை எப்படி மார்க்கெட் கொண்டு வரணும், அந்த ஒரு ஐடியாவில் வந்திருக்கு.
இப்போ இந்த கோர்ஸ் தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு 10-15 நாள் ஆகும்போது எப்படி இருக்கு?
எனக்கு நிறைய schemes ஐடியாஸ் கிடச்சிருக்கு. மேபி எனக்கு அந்த ஐடியாஸ் வந்து நார்மலாக தெரியாது, ஐடியாஸ் கிடச்சிருக்கு. வெண்டார் மார்க்கெட் பற்றி கொஞ்சம் ஐடியாஸ் கிடச்சிருக்கு.
ஓகே, இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா நிறைய ப்ரைவேட்லேயே இந்த மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் இருக்குது. ஆனால் அதனுடைய கட்டணம் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. அப்போது ஒரு அரசாங்கமே வந்து உங்களுக்கு ஒரு குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கான இந்த ஓராண்டு படிப்பு கொடுக்கறதுன்றது இவ்வளோ பெரிய ஒரு இனிஷியேட்டிவாக நீங்கள் பார்க்குறீங்க?
ரொம்ப நல்ல இனிஷியேட்டிவ் தான் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து EDI அகமதாபாத்தில் வந்து அவங்க வந்து 12 lakhs சொல்கிறாங்க. இந்த கோர்ஸ் இங்கே வந்து 48 per semester 40,000 தான். ஸோ மொத்தமாக 80,000 தான். அதை கம்பேர் பண்ணும்போது இங்கே கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ EDI அகமதாபாத்துக்கும் EDI tamilnaduக்குமே வந்து கட்டணத்தில் வந்து வேறுபாடு இருக்குது. அப்போ tamilnadu government வந்து இத்தகைய ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்ததுக்காக நீங்கள் government க்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
நான் அப்ரிஷியேட் தான் பண்ணுறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ். லைக் நான் மட்டும் இல்லை, நிறைய பேரால் ஆக்சஸ் பண்ண முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக ஆக்சசபிள் மாதிரி தான் இருக்குது. SBI loan கூட அவங்க ப்ரொவைட் பண்ணுறாங்க இதுக்கு.
வணக்கம், என் பேர் வந்து பிரதீப் வம்சி, திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துலேருந்து வரேன். ஆக்சுவலாக நான் வந்து ஆட்டோமேட்டிவ் இண்டஸ்ட்ரியில் தான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நான் வந்து அந்த இண்டஸ்ட்ரியில் நான் ஒரு ப்ராடக்ட் புதுசாக இனோவேட் பண்ணி டிசைன் பண்ணலான்னு ஐடியா இருந்துச்சு. ஐடியா மட்டும்தான் இருந்துச்சு. ஆனால் அந்த ஐடியாவை எப்படி ப்ரோட்டோடைப்பாக மாற்றுறது, அந்த ப்ரோட்டோடைப்பை எப்படி பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுறது, அதுக்கு லீகல் டேர்ம்ஸு, அதுக்கு ப்ராப்பர்ட்டி இது பண்ணுறது, இது எல்லாம் ஆக்சுவலாக எனக்கு தெரியல. ஆக்சுவலாக 1 இயராக நான் பண்ணிட்டேன். இதுக்கு முன்னாடி இது இந்த ப்ரோட்டோடைப்பில் இந்த மாடல் ஐடியாலேருந்து பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணுற சொல்லித்தர இன்ஸ்டியூட் நான் இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருந்தேன். மிடாஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்டியூட் வந்து பூனேயில் இருக்குது. அந்த இன்ஸ்டியூட் வந்து மினிமம் 12 to 13 lakhs வந்து இதுன்னா நான் அதுக்கப்புறம் அதை விட்டுட்டேன். அப்போ வந்து என் ஐடியா அதுக்கப்புறம் ஃப்ரீ, அதுக்கப்புறம் நான் அதுக்கு மேலே இனிஷியேட்டே பண்ணல. அதுக்கப்புறம் EDI வந்து இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் வந்து இங்கே நடத்துகிறேன்னு தெரிஞ்சோன்னே இங்கே வந்து IBP ப்ரோக்ராம்னு நடத்துகிறாங்க. இப்போ என் ப்ராடக்ட் இருந்தால் அந்த ப்ராடக்ட்டை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. அதில் ரிசர்ச் பண்ணி அதில் என்னென்ன ட்ரையல் அண்ட் எரர், அதில் எங்கெங்கே இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும் அதுக்கும் கொடுக்குறாங்க. அதே மாதிரி ப்ரோட்டோடைப்பாக கன்வெர்ட் பண்ணால் அது அந்த ப்ரோட்டோடைப்புக்கு பேட்டன் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு, ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் அது மார்க்கெட்டுக்கு எப்படி எடுத்துகிட்டு போகிறது, business மார்க்கெட்டுக்குள்ளே வந்தால் ஸ்கேலப் business எப்படி ஸ்கேலப் பண்ணுறது, எல்லா ஹெல்ப்பும் இங்கே பண்ணுறாங்க. மென்டர்ஷிப்பும் கொடுக்குறாங்க, இன்குபேஷன் சென்டர்ஸும் கொடுக்குறாங்க. இது வந்து நான் தனியாக ஒரு பீப்புளாக இருந்து நான் வந்து இது எல்லாம் கைட் பண்ணுறதுக்கும் ரொம்ப கஷ்டம், வெளியில் போக தெரியாது. வெறும் என்ன மாதிரியே நிறைய என்டர்பிரனர்ஸும் இருக்காங்க. வெறும் ஐடியாலேயே சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம், என் கமிட்மெண்ட்ஸு, இந்த கைடன்ஸு, இந்த மாதிரி வெளியே போய் சுற்றி அலைஞ்சு அந்த ஐடியா வந்து பிஸ்னஸாக மாற்றுறது 100க்கு வந்து 10% கூட இல்லை. ஆனால் இங்கே வந்து எல்லா ஸ்பெஷாலிட்டியும் இங்கேயே இருக்குது. ஐடியா மட்டும் உள்ளே கொண்டு வந்தால் ஐடியாவாக பிஸ்னஸை எப்படி ப்ரோட்டோடைப்பாக கன்வெர்ட் பண்ணுறது, ப்ரோட்டோடைப்பை எப்படி வந்து ப்ராடக்டாக டெவலப் பண்ணுறது, ப்ராடக்ட்டை வந்து மார்க்கெட்டுக்கு எப்படி கொண்டு போகிறது, கொண்டு போன ப்ராடக்ட்டை ஸ்கேலப் பண்ணி பேன் இண்டியா எக்ஸ்போர்ட்டு, அப்புறம் வந்து இது போக வந்து நம்ம ஜெம்பு அதுவும் வந்து இங்கே யூஸ் பண்ணுறாங்க. நம்ம government டுக்கே நம்ம ப்ராடக்ட் government டே பையராக இருப்பாங்க. நம்ம ப்ராடக்ட் government டுக்கே எப்படி செல் பண்ணலாம், ஆல்ரெடி காம்படிட்டர் அனாலிசிஸ், மார்க்கெட்டிங் எல்லாமே இங்கே A to Z எல்லாம் கொடுக்கும். இங்கே வந்தால் ஐடியா வந்து பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணிடலாம். நாலேஜ் மட்டும் நம்ம இன்ட்ரெஸ்ட் மட்டும் இருந்தால் போதும். இங்கே நிறைய entrepreneurs தாராளமாக இந்தியாவில் உருவாகும்.
அப்போ அதுக்கு tamilnadu அரசாங்கம் எவ்வளவு உறுதுணையா இருக்காங்க?
நம்ம ஆக்சுவலாக வந்து இது வந்து ஆண்டர்ப்ரனர்ஸுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ப்ரீசியஸான ஒன்று. ஏன்னா அவ்வளோ இது வந்து நிறைய ஆண்டர்ப்ரனர்ஸ்க்கு வந்து வரப்பிரசாதம் மாதிரி. இதுக்குள்ளே வந்துட்டால் போதும், அவன் என்னென்ன தேவையோ எல்லாமே இங்கேயே இருக்குது. ஒரு இன்குபேஷன் சென்டராக இருந்தாலும் சரி, ஒரு ரிசர்ச்சாக இருந்தாலும் சரி, ஒரு நார்மலாக போய் ஒரு மென்டார் வந்து இப்போ எனக்கு ப்ராடக்ட் ஐடியாவில் ஒரு டவுட்டு, அதனால் நான் ஃபெயிலியர் ஃபேஸ் பண்ணலாம், அந்த ஃபெயிலியர் ஃபேஸ் பண்ணனால வந்து அந்த ஐடியாவை விட்டுட்டு போயிடலாம். ஆனால் வந்து இங்கே வந்து நம்மளுக்கு tamilnaduவோட இந்தியாவோட பெஸ்ட் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இங்கே பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிது. அவங்ககிட்ட நம்ம ஐடியாவை பிச் பண்ணலாம், அவங்க வந்து நம்ம ஐடியாவை இம்ப்ரூவைஸ் பண்ணி கொடுப்பாங்க, எங்கெங்கே தப்பு பண்ணியிருக்கோம். government டுக்கு இதை எடுத்த EDITNக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல். Thank you. ஏன்னா இது இல்லைன்னா EDITN மட்டும் இல்லைன்னா என் ஐடியா வந்து மார்க்கெட்டுக்கு வராது.
என் பேர் பவதாரணி. நான் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். எங்கள் குடும்பத்திலே நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட். எஜுகேஷன் மட்டும் நமக்கு கொடுத்துட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து ரொம்ப லோ ஃபேமிலி தான். அப்பா வந்து கூலி வேலை தான் பார்க்குறாங்க. அதில் தான் நாங்கள் வந்து ஃபேமிலியில் ரன் பண்ணிகிட்டு இருந்தோம். நம்ம எஜுகேஷன் நமக்கு கொடுத்துட்டாங்க, எப்படியாவது நம்ம வந்து முன்னேறிடணும், ஏன் நம்ம கீழே இருக்கணும், நம்ம எப்படியாவது முன்னேறணும்னு சொல்லிட்டு பிஸ்னஸை ஏதாவது ஒரு business பண்ணியாவது முன்னேறணும்னு சொல்லிட்டு ஐடியா இருந்துகிட்டே இருந்துச்சு. எங்கள் நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேட்டர் வந்து இந்த மாதிரி ஒரு EDIயில் வந்து இந்த மாதிரி ஒரு கோர்ஸ் இருக்குது, business கோர்ஸு, நீங்கள் வந்து படிக்கலாம், படிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே பண்ணி கொடுப்பாங்கன்னு சொல்லி அரேஞ்ச் பண்ணி சேர்த்து விட்டாங்க. அதே மாதிரி இங்கே வந்து 11 நாள் தான் ஆகுது. இங்கே வந்தோடனே நான் என் பிஸ்னஸை வந்து நான் எப்படி மேம்படுத்திக்கணும், ஒரு லீடர்ஷிப்பாக என்ன நான் எப்படி மெயின்டைன் பண்ணிக்கணும், ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில் ஆகட்டும், இப்போ வெவ்வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து எல்லோரும் வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட இருந்தும் நிறையா லேர்ன் பண்ண முடியுது. எப்படியெல்லாம் வந்து முன்னேறலாம் அப்படின்றது இந்த TNEDI மூலயமா கற்றுக்க முடிஞ்சுது.
அப்போது சின்ன வயசுலேருந்து நிறைய கஷ்டங்களை நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்கிறீங்க.
எஸ் மேம்.
அப்போது பொருளாதார ரீதியாக இன்னும் எந்த இடத்துக்கு உங்களுடைய பிஸ்னஸால் நீங்கள் முன்னேறணும்?
பொருளாதார ரீதியாக அப்பாவும் அம்மாவும் சம்பாரிச்சாதான் வேலை அப்படின்னு, சம்பாரிச்சாதான் நம்ம சாப்பிட முடியும் அப்படின்ற லெவலில் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துல அவங்கள உட்கார வச்சு பார்க்கணும். நம்ம லீடர்ஷிப்பில் இருந்து அவங்கள நல்ல இடத்துல உட்கார வச்சு அவங்களுக்கு சாப்பாடு போடணும்னு ஆசைப்பட்றேன்.
government டுக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
tamilnadu முதலமைச்சர் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் கொண்டு வந்ததுனால எங்களை மாதிரி நடுத்தர குடும்பத்தில் உள்ள மக்களும் தொழில் முனைவோராகிறதுக்காக tamilnadu government முதலமைச்சர் அவர்கள் கொண்டு வந்த திட்டம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்.
வணக்கம், என்னோடய பேர் சுகுணேஸ்வரன். நான் செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரேன். ஏற்கனவே ஒரு 2 இயர்ஸாக ஃபைபர் ப்ராடக்ட்ஸ் மேனுஃபேக்சரராக இருக்கிறேன். சின்ன லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதை ஸ்கேலப் பண்ணணும் அப்படின்னா ஒரு கம்பெனி எப்படி ஒர்க் ஆகுது, அதோடய சிஸ்டம் எப்படி, என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸில் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, அதையெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கோர்ஸ்க்கு வந்தேன். இங்கே வந்த பிறகு பேப்பரில் ஒவ்வொரு பேப்பர்லேயும் இந்த ஃபர்ஸ்ட் செமஸ்டரில் 4 பேப்பர், செகண்ட் செமஸ்டரில் 4 பேப்பர் சொல்லியிருக்கிறாங்க. ட்ரைனிங் மென்டாஸு ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் மென்டாஸ் வராங்க. குஜராத் அகமதாபாத்தில் இருக்க ப்ரொஃபஸரும் எங்களுக்கு கிளாஸ் எடுக்க போகிறாரு. இங்கே பெங்களூர் EDIயில் இருக்கிற மேம் ஒருத்தவங்க கிளாஸ் எடுக்கிறாங்க. இங்கே 2 மேம் கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஃபண்டை எப்படி ரைஸ் பண்ணணும், என்னென்ன schemes இருக்குது, அதுக்கு ப்ராஜெக்ட் ரிப்போர்ட் எப்படி ரெடி பண்ணணும், அந்த டெக்னிக்கல் டேர்ம்ஸ் உள்ளே என்னென்ன பண்ணணும், பேங்க்கை எப்படி நம்ம போய் பேசணும், மார்க்கெட் அனலைசிஸ் பண்ணுறது, ப்ராடக்டை டிசைன் பண்ணுறது, அதே போல் இவங்க நாலேஜ் பார்ட்னர்ஸ்ன்னு சொல்லி சிப்பெட், ஐஐடி, இல்லை நம்ம எந்த இடத்துல நமக்கு சம்மந்தப்பட்ட ப்ராடக்ட்டுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் வேணுமோ அங்கே நம்ம இவங்கக்கிட்ட சொன்னோம் அப்படின்னா அவங்களே அந்த மென்டரை நமக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்து நம்மளை கனெக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. இப்போ வெளியிலேருந்து எங்களால் இதெல்லாம் ஆக்சஸே பண்ணியிருக்க முடியாது. இப்போ இந்த மாதிரி ஒரு பிளாட்ஃபார்ம் வந்ததுனால இப்போ நம்ம எங்கேனாலும் EDI மூலியமாக போகிறோம் அப்படின்னா அவங்க எங்களை ஈஸியாக ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. எங்களுக்கு தேவையான கரெக்டான நாலேஜு பார்ட்னர்ஸோட ஆக்சஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ஈஸியாக கிடச்சிருக்கு.
என் பேர் குணா. நான் திருச்சி மாவட்டம் கீரம்பூர்னு ஒரு கிராமத்துலேருந்து வரேன். இது ஆக்சுவலி எனக்கு ரொம்ப பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. என் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடியே சொன்ன மாதிரி நான் ஐடிஐயில் அங்கே அகமதாபாத்தில் அப்ளை பண்ணியிருந்தேன். அங்கே வந்து கோர்ஸ் ஃபீ வந்து இதை விட 10-12 டைம்ஸ் ஜாஸ்தி, 15 lakhs பக்கம் செலவு பண்ணணும். இப்போது இங்கே நம்ம government வந்து அதை ரொம்ப சப்சிடைஸ்ட் ப்ரைஸில் ஒரு 80,000க்கு தான் கொடுக்குறாங்க. அப்படின்றப்போ அது எவ்வளோ எங்களை மாதிரி ஒரு entrepreneur மைண்டில் இருக்கிறவங்களுக்கு அது ரொம்ப பெரிய பெனிஃபிட். அந்த 12 லட்சத்தை வீட்டில் கேட்டு எங்கள் பிஸ்னஸ்க்கே நாங்கள் எடுத்துக்க முடியும். அங்கே செலவு பண்ணுற காசை இங்கே செலவு பண்ணுங்கள், அதோட ரொம்ப பெட்டராக tamilnadu government டே கொடுக்குதுன்னு நான் என் வீட்டில் கன்வின்ஸ் பண்ணி தான் இங்கே வந்து சேர்ந்தேன்.
என் பேர் கிரிராஜ பிரியா. நான் ஈரோட்லேருந்து வரேன். நான் என்னோடய பேச்சுலர்ஸ் இண்டஸ்ட்ரியல் டிசைனில் இப்போ தான் கிராஜுவேட்டாக இருக்கேன். அப்புறம் இந்த கோர்ஸ் வந்து ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி government கிட்ட இருந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். Because என்னோடய இன்னோவேட்டிவ் ஐடியாவை நான் எப்படி டெவலப் பண்ணுறதுங்கிறது ஐடியா இல்லாமல் தான் இருந்தேன். ஸோ இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது.
வணக்கம், என் பேர் வேல்முருகன். நான் திருநெல்வேலி மாவட்டத்திலேருந்து வரேன். BBA graduate. Agriculture related entrepreneurship பண்ணலான்னு இருக்கிறேன். ஸோ 4 இயர்ஸ் ஆஸ் அன் எம்ப்ளாயாக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த 4 இயர்ஸ் பீரியடில் என்னோடய பேஷனை என்னால் ட்ரைவ் பண்ண முடியாமல் இருந்துச்சு. ஸோ இப்படி இடிஐயில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்னு தெரிஞ்சதும் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் நம்மளோட ஐடியா டெவலப் பண்ண முடியும்னு ஒரு ஆசையில் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்ததும் தெரிஞ்சது நம்மளோட ஐடியா டெவலப் பண்ண முடியும், மார்க்கெட் ரிசர்ச் பண்ண முடியும், கம்ப்ளீட்டாக tamilnadu வில் இருக்கிற ஆண்டர்ப்ரனர்ஷிப் எக்கோசிஸ்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட முடியும்னு தெரிஞ்சது. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்ததுக்கு ஃபஸ்ட்டு நன்றி சொல்லி கொடுத்தோம். அண்டு நான் கம்ப்ளீட்லி tamilnadu வில், அது பர்டிகுலர்லி திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் என்னோடய business பண்ணலான்னு இருக்கிறேன். ஏன்னா திருநெல்வேலியில் கொஞ்சம் business ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அதிகமாக இருக்குது, ஆனால் அன்டேப்டு இண்டஸ்ட்ரியாக இருக்குது. ஸோ திருநெல்வேலி பேஸ்டு business ஆண்டர்ப்ரனர்ஷிப்பை டெவலப் பண்ணி அது கம்ப்ளீட்டாக மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி பண்ணுறதுக்கு இப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சதில் ரொம்ப நன்றியாக ஃபீல் பண்ணுறேன்.
இவங்களுடைய வார்த்தைகள்லேருந்தே தெரிஞ்சிருக்கும் tamilnadu அரசாங்கம் கல்வியில எந்த அளவு முதலீடு செஞ்சுட்டு இருக்காங்க, இதன் காரணமா எந்த அளவு பலன் களத்துல இருக்கு, களத்துல நடக்க போகுது, எதிர்காலத்துல tamilnadu ல இருந்து எவ்வளவு தொழில் முனைவோர்கள் உருவாக போறாங்க, இதன் காரணமா பார்த்தோம் அப்படின்னா அவர்களுடைய பொருளாதாரம் மட்டுமல்லாது ஒட்டுமொத்த tamilnadu டினுடைய பொருளாதாரமும் மேம்படக்கூடிய வாய்ப்பு, சூழல் அப்படின்றது உருவாகுவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் இந்த மாதிரியான திட்டங்கள் மூலமா tamilnadu அரசாங்கம் ஒவ்வொரு இடத்துலையும் சாத்தியப்படுத்திட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்குமே மிக்க நன்றி.